திரு இருதய சபையின் உயர் தலைவர் பேரன் சகோதரர் ஏ விக்ரதாஸ் அவர்களே, நம்முடைய பள்ளியில் நம்மையெல்லாம் வழிநடத்தும் சகோதரர் ஏ ஆரோக்கிய பெட்டர் அவர்களே, மற்றும் இந்த விழாவை மிக சிறப்பாக முன்னெடுத்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற திரு ஜெகஜீவன் அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற திரு ஜோதிமணி அவர்கள் மிகவும் பொதுநலம் கொண்டு உழைத்து கொண்டு தன்னுடைய உழைப்பு நேரம் எல்லாம் பொதுநலனுக்காக செலவிட்டுக் கொண்டிருக்கின்ற உயர் நண்பர் அவர்களே, அவருடைய துணைவியார் அவர்களே மற்றும் நண்பர்களே, ஆசிரியர் பெருமக்களே, அலுவலக நண்பர்களே, மாணவ செல்வங்களே, அருள் சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிதான பொங்கல் நல் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாணவர்களே, இந்த பொங்கல் விழா என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும், எதற்காக என்று நன்றாக தெரியும். ஒவ்வொரு வருடமும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மனிதனுக்கே உரிய அடிப்படையான ஒரு நல்ல பண்பு நன்றியுள்ளம் கொண்ட ஒரு பண்பு. நம்மை வளர்த்தவர்கள், நம்மை உயர்த்தவர் உயரச் செய்தவர்கள், நமக்கு கல்வி கற்றுக் கொடுத்தவர்கள், பெற்றவர்கள், உறவினர்கள், இவர்களெல்லாம் நம்முடைய உயர்விற்கு, நம்முடைய வளர்ச்சிக்கு உறுதுணை உறுதுணையாக இருந்திருக்கின்றார்கள். அதை அவர்களை நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக நாம் இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்கின்றோம். பொதுவாக இந்த காலமானது உழவர்களுக்காக இந்த மண் வளமானது, இயற்கையானது அவர்களுக்கு வழங்கிய நன்கொடைகளுக்காக நன்றியாக ஏற்படுத்துகின்ற இந்த விழா. ஆனால் நாம் இந்த இன்ற நாளில் நம்முடைய வளர்ச்சிக்கு உதவுகின்ற, நம்முடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கின்றவர்களை நன்றியோடு நினைத்து பார்க்கின்ற ஒரு விழாவாக இருக்கின்றது. இந்த விழாவை மிக சிறப்பாக இந்த தமிழண்டா குழுவினோடு சேர்ந்து நாம் இணைந்து நாம் கொண்டாடுகின்றோம். இந்த விழாவிற்கு எங்களுடைய திரு சபை சகோதரர் அதிபர் அவர்களும் அருள் சகோதரர்களும் மற்ற பெரியோரும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது மிகவும் பெருமைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. இந்த விழாவானது நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது ஒரு ஆர்வமாக இருக்கின்றது, ஒரு வேண்டுகோளாகவும் நான் வைக்கின்றேன். மாணவர்களே, இந்த விழாவில் நம்முடைய பாரம்பரியம் என்னென்ன பாரம்பரியம் எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் முன்னோர் முன்னோர்கள் பின்பற்றினார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதேபோல் சில நல்ல பழக்க வழக்கங்கள், அர்த்தமுள்ள பழக்க வழக்கங்களை எல்லாம் நாம் நம்முடைய முன்னோர்கள் பின்பற்றி இருக்கின்றார்கள். அவற்றையெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் மறைந்து போய்விட்டாலும் இப்பொழுது நாம் தெரிந்து கொண்டு அவை அவற்றிற்கு அவற்றிற்கு புத்துயிர் கொடுக்க முடியுமா என்று நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். ஒன்று. அடுத்து இயற்கையான விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நாம் இழந்து விட்டோம். அவற்றுகளை அவற்றை மீட்டு எடுப்பது எடுப்பதும் உங்களுடைய அடிப்படை கடமையாக இருக்கின்றது. உதாரணமாக இந்த நிகழ்வில் இந்த இரண்டு நாட்களும் இயற்கை சம்பந்தமான மருத்துவம் மற்றும் இயற்கை சம்பந்தமான செயல்பாடுகள் மற்ற இயற்கை இயற்கை சம்பந்தமான சில கலை நிகழ்ச்சிகள் இவற்றையெல்லாம் இவையெல்லாம் நடைபெறும். ஆகவே மாணவர்களே, நீங்களும் இவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் உங்களுடைய பெற்றோர்களையும் வர வைத்து இவற்றையெல்லாம் தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள நீங்கள் அழைத்து வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். மாணவர்களாகிய நீங்கள் மிக முக்கியமாக புரிந்து கொள் கொள்வது இந்த பொங்கலினுடைய முக்கியத்துவம் என்ன, நம்முடைய பாரம்பரியம் என்ன, அந்த பாரம்பரியத்தில் உள்ள அர்த்தம் என்ன, இதனால் மனிதனுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய விளைவுகள், பயன்கள் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நம்முடைய முன்னாள் ஆசிரியர் திரு குப்புசாமி அவர்கள் உழைப்பினால், கடும் உழைப்பினால் விலை மதிப்பு இல்லாத, விலை மதிப்பு என்பது சொல்ல முடியாத அளவிற்கு அந்த முன்னால் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாம், நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாம் சேகரித்து நமக்கு காட்சியாக வைத்திருக்கின்றார்கள். இவை பெருமைக்குரிய விஷயம். அவருடைய உழைப்பு என்பது மிக முக்கியமான முக்கியமான ஒன்று. வருங்கால தலைமுறைக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய கொடை என்று கூறலாம். அவற்றையும் நீங்கள் முழுமையாக கண்டு பயன்படுத்த வேண்டும். அதே போல் உங்களுடைய உறவினர்கள் அனைவரையும் அழைத்து வந்து பயன்படுத்திக் கொள்ளுமாறும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இரண்டு நாட்களும் மிக சிறப்பாக அமையவும் நீங்களும் உங்களுடைய உற்றார் உறவினர்களும் உங்களுடைய பெற்றோர்களும் முழுமையாக பயன்பெற்று ஒரு அர்த்தமுள்ள ஒரு வாழ்வை பெறுமாறு இந்த நேரத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி இந்த நிகழ்வானது வளம் பெற வேண்டும், இன்னும் வருகின்ற காலங்களில் மிக சிறப்புற நடைபெற வேண்டும் என்று வாழ்த்தி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.